திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாடியம் உயிர்த்துணையே.
நால்வரை வணங்கி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 11ம்திருமுறை
சேரமான் பெருமாள் நாயனார்
சேரமான் பெருமாள் நாயனார் அருளி செய்த
அருளி செய்த தலம் கோயில்
7 பொண்வண்ணத்தந்தாதி சிதம்பரம் தலத்தில் பாடியிருக்காரு. நம்ம இது வரைக்கும் 20 பாடல்களை பாடிட்டோம்.
ஆறு பாட்டு ஆறு பாட்டு.
21லேருந்து பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். கமெண்ட் பண்ணுற உங்களுக்கும் பார்த்து நல்ல ஆதரவு கொடுக்குற உங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் அள்ளி கொடுங்க.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். கின்ற மூப்பொடு தீப்பினி கூற்றம் வைகற்கு வைகல் பொறுகின்ற போர்க்கு ஒன்றும் ஆற்றகில்லேன் பொடி பூசி வந்துன் அருகொன்றி நிற்க அருளு கண்டாய் அழல்வாய் அரவம் வெறுகு ஒன்ற வெண்மதி செஞ்சடை மேல் வைத்த வேதியனே. வேதியன் பாதம் பணிந்தேன் பணிந்து மெஞ்ஞானம் என்னும் சோதி என் பால் கொள்ள உற்று நின்னேற்கே இன்று தொட்டு இதுதான் நீதி என்றான் செல்வம் ஆவது என்றேன் மேல் நினைப்பு வண்டு ஏர் ஓதி நின்போல் வைகத்தே இருபாலும் ஒழித்ததுவே. வைகத்தே இருபாலும் ஒழித்ததுவே. ஒழித்தேன் பிறவியை ஊர்ந்தேன் அறுபகை ஓங்கிற்று உள்ளம் இழித்தேன் உடம்பினை ஏலேன் பிறர் இடை இம்மனையும் பழித்தேன் பழியே விளைக்கும் பஞ்சேந்திய குஞ்சரமும் திழித்தேன் சிவனடி சேர்ந்தேன் இனி மிக தெல்லியனே.
எவ்வளோ அருமையாக பொண்வண்ணத்தந்தாதியை நம்ம சேரமான் பெருமாள் நாயனார் பாடியிருக்கார் பார்த்தீங்களா? இவ்வளோ ஒரு பூஜையில் அவ்வளோ ஒரு கடுமையாக பூஜை பண்ணுறதும் அவர் தான். கேட்ட உடனே இறைவன் ஒருத்தருக்கு வாரி கொடுன்னு சொன்ன உடனே சொல்ல ஒண்ணாத அளவுக்கு பொருளை வாரி கொடுத்தவரும் அவர் தான். சுந்தரர் போறாருன்னு சொல்லிட்டு கைலாயத்துக்கு போறாருன்னு சொல்லிட்டு இங்கேருந்தே குதிரையில் நடந்து போகிற குதிரையை சிவமந்திரத்தை சொல்லி பறக்க வச்சு கைலாயத்துக்கு குதிரையில் பறந்தே போனார்.
எல்லாத்தையும் விட்டுட்டு பறக்க
சுந்தரருக்கு ஐராவணம் யானை அனுப்பிச்சு பிரம்மா 33 கோடி தேவர்களையும் மகாவிஷ்ணுவையும் அனுப்பிச்சு கூட்டிக்கிட்டு வர சொன்னார். இவர் அழைப்பு இல்லாமையே அவர் கூட பறந்து போனார்னா பாருங்க, அப்போ எவ்வளோ ஒரு சிவபெருமான் மேலே அன்பு இருக்கும். அவருடைய கட்டளை இல்லாமையே இவர் போனார் கைலாயத்துக்கு.
தவ
அப்படி ஒரு அன்பு இந்த சேரமான் பெருமாளுடைய நாயனாருடைய குருவருள் கிடைக்க நாம் என்ன புண்ணியம் பண்ணியிருக்கோமோ அவருடைய திருவருள் பொண்வண்ணத்தந்தாதியை பாடுறோம்.
பாடு.
வாங்க மறுபடியும் பார்ப்போம். வருகின்ற மூப்பொடு தீப்பினி கூற்றம் வைகற்கு வைகல் பொறுகின்ற போர்க்கு ஒன்றும் ஆற்றகில்லேன் பொடி பூசி வந்துன் அருகு ஒன்றி நிற்க அருளு கண்டாய் அழல்வாய் அரவம் வெறுகு ஒன்ற வெண்மதி செஞ்சடை மேல் வைத்த வேதியனே. எவ்வளோ அழகா சிவபெருமான சொல்றார் பாருங்க. வேதியன் பாதம் பணிந்தேன் பணிந்து மெஞ்ஞானம் என்னும் சோதி என்பால் கொல்ல உற்று நின்னேற்கு இன்று தொட்டு இதுதான் நீதி என்றான் செல்வம். ஆவதென்றேன் மேல் நினைப்பு வண்டு ஏர் ஓதி நின் போல் வகைத்தே இருபாலும் ஒழித்ததுவே. ஒழித்தேன் பிறவியை ஊர்ந்தேன் அறுபகை ஓங்கிற்று உள்ளம் இழித்தேன் உடம்பினை ஏலேன் பிறர் இடை இம்மனையும் பழித்தேன் பழியே விளைக்கும் பஞ்சேந்திய குஞ்சரமும் தெளித்தேன் சிவனடி சேர்ந்தேன் இனி மிக தெல்லியனே. எவ்வளோ அருமையாக சொல்கிறார் பாருங்க. ஒழிச்சேன், இந்த வாழ்க்கையை ஒழிச்சேன், இந்த உடம்பை ஒழிச்சேன், இந்த வீணான இது எல்லாம் ஒழிச்சிட்டேன். எந்த ஆசையும் எனக்கு கிடையாது, எந்த ஒரு எண்ணமும் கிடையாது. இம்மனையும் பழித்தேன் பழியே விளைக்கும் பஞ்சேந்தி எல்லாத்தையும் விட்டுட்டேன். சிவபெருமானுடைய திருவடியே தஞ்சமென அடைஞ்சேன் இனி மிக தெல்லியனே அப்படின்னுட்டு அப்படியா வந்த ஒரு சேரமான் பெருமாள் நாட்டு அரசன் எப்படி பாருங்க. இறைவனுடைய திருவுள்ளம் பற்றிட்டா எல்லாம் பொண்ணும் மண்ணாக போயிடும், ஒன்றும் அதை பற்றி நினப்பே இருக்காது. எதுக்குடா இதெல்லாம் அப்படின்னு தூக்கி போட்டு சிவனுடைய திருவடியை போய் சேர்ந்துருவாங்க. அப்படி ஒரு அருமையான சேரமான் பெருமாள் நாயனாருடைய பொன்வண்ண தந்தாதியை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தேன். இதையெல்லாம் கேட்டு சிவபெருமான் மேலே உங்களுடைய சிந்தையை செலுத்துங்க. அங்கே இங்கே அலைய விடாதீங்க. எவ்வளோ நேரம் எதுக்கோ செலவு பண்ணுறோம். இந்த சிவபெருமானுடைய திருவருளை நினச்சி இதையும் கேட்டு அந்த நேரம் உங்களுடைய பொன்னான நேரமாக டெபாசிட்டாக மாற்றிக்கிங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சேரமான் பெருமாள்
சேரமான் பெருமாள் நாயனார் திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடிகளே போற்றி போற்றி.